அன்பார்ந்தவர்களே, உங்களுக்காக ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் சொல்லி உங்களுக்காக விசேஷித்த வண்ணமாக நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். வேத வசனம் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த உலகத்துல அவர் பிறந்து இந்த உலகத்துல முப்பத்தி மூன்றரை வருடங்கள் வாழ்ந்து அவர் தன்னுடைய உலக ஓட்டத்தை முடித்து பரலோகத்திற்கு அவர் பரமேறி போனார். அவரை குறித்து தான் வேத வசனம் சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். எந்தெந்த ஊருக்கெல்லாம் அவர் போனாரோ அங்கெல்லாம் அவர் ஜனங்களுக்கு நன்மை செய்து கொண்டே போனார். மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பினார், வியாதிப்பட்டவர்களை சுகமாக்கினார், முடவர்களை நடக்க பண்ணினார், படுத்த படுக்கையாய் இருந்தவர்களை எழும்பி நடக்க பண்ணினார். இப்படி பலவிதமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே அவர் செய்து கொண்டே போனார். அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தாரோ அதே போல இன்றைக்கும் அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் அப்படின்னு ஏசப்பா சொல்லி இருக்கிறார். இங்க இயேசுவின் நாமத்தினாலே நாம் எல்லாரும் கூடி வந்திருக்கிறோம். இங்க மத்தியில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார், இங்கே வந்திருக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார். எதற்காக என்றால், அவர் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே நன்மை செய்தாரோ அதே போல உங்களுக்கும் நன்மை செய்வதற்காக இங்கே வந்திருக்கிறார். பல வருடங்களாக ஒரு பெண்மணி வியாதி நிமித்தம் அவங்க எத்தனையோ மருத்துவரிடத்துல போனாங்க. அவங்க பணம் எல்லாம் போச்சுது, சொத்தெல்லாம் போச்சுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மருத்துவரிடத்துல போனார்கள், அவர்களுக்கு சுகம் கிடைக்கவே இல்லை. கடைசியில இயேசு கிறிஸ்து வருகிறார் என்கிற அந்த செய்தியை கேட்டு அவங்க இயேசு கிறிஸ்துவிடத்துல வராங்க. வரும்போது திரள் கூட்ட மக்கள், ஏன்னா ஏசப்பா இந்த பூமியில வாழ்ற நாட்கள் அவர் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் திரள் கூட்ட மக்கள். ஏன்னா யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாம் இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து நன்மையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு அவங்க கடந்து போவாங்க. அதனால போகிற இடமெல்லாம் திரள் கூட்டம். நம்ம வியாதி நிமித்தம் அவங்க பணம் போச்சுது, சொத்து போச்சுது, எல்லாமே போச்சுது.
கடைசியில ஏசப்பாவை பார்த்து சுகத்தை பெற்றலாம் அப்படின்னு வர்றாங்க. திரள் கூட்டம் ஒரு முடிவு பண்ணாங்க, எப்படியாயிலும் சரி ஏசப்பாவை பாத்திரணும். போறாங்க போறாங்க முடியல, முண்டி அடித்து போறாங்க முடியல. கடைசியில அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலையாவது தொட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி வஸ்திரத்தின் தொங்கலை தொட்டாங்க பாருங்க. ஒரு வல்லமை இயேசு கிறிஸ்துவிடத்தில் புறப்பட்டு வந்து அவர்களை சுகமாக்கிற்று. எவ்வளோ ஆயிரக்கணக்கான பணத்தை அவங்க செலவு பண்ணாங்க. ஒவ்வொரு மருத்துவர்கிட்டயா போகிற பொழுது ஒவ்வொரு ஆஸ்தியையா சொத்தையா வித்து அவங்க பணமா எடுத்துட்டு போய் கொடுப்பாங்களாம். ஆனா சுகம் கிடைக்கல. கடைசியில இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்தாங்க. இலவசமாக சுகத்தை பெற்றுக்கொண்டு அவங்க வீட்டுக்கு திரும்பி போனாங்க. எத்தனை மகிழ்ச்சி, எத்தனை சந்தோஷம் உண்டாயிருக்கும். கொஞ்சம் அந்த நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வியாதி நிமித்தம் ஊர் ஊரா மருத்துவர்கிட்ட போனாங்க, சுகம் கிடைக்கல. ஆனா கடைசியில ஏசப்பா கிட்ட வந்தாங்க, சுகம் கிடைத்தது, சந்தோஷம் கிடைத்தது, சமாதானம் கிடைத்தது, நிம்மதி கிடைத்தது. அந்த இயேசு கிறிஸ்து எங்க வந்திருக்கிறார்? அந்த இயேசு கிறிஸ்து எங்க வந்திருக்கிறார்? ஒருவேளை நம்முடைய மாம்சத்தின் கண்களுக்கு தெரியாம இருக்கலாம், இங்கே இருக்கிறார். அவர் ஆவியா இருக்கிறார். அவர் இல்லாத இடமே கிடையாது. இங்க ஏசப்பா வந்திருக்கிறார், இந்த தெருவுக்குள்ள வந்திருக்கிறார். இங்க இருக்கிற உங்க யாவரையும் ஆசீர்வதிப்பதற்காக, உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக இயேசு இங்க வந்திருக்கிறார். இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நாங்க வந்து உங்ககிட்ட துண்டு பிரதியை கொடுத்து இயேசுவை நம்புங்கன்னு சொன்னோம், அதே போல என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை நம்புங்கன்னு சொன்னாங்க. நான் வியாதிப்பட்டு இருக்கிற அந்த சூழ்நிலை சொன்னாங்க பாருங்க. அவங்க சொன்ன வார்த்தையை அப்படியே நான் ஏற்றுக்கொண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரை நோக்கி கூப்பிட்டேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இருபது வருஷமா உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மரித்து போனா இருபது வருஷம் ஆயிருக்கும். இருபது வருஷத்துக்கு முன்னாடியே மரித்து மண்ணுக்கு மண்ணாய் போயிருப்பேன். எல்லாருமே என்ன மறந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நான் உயிரோடு கூட இருக்கிறேன் அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. அதனால்தான் நாங்க வந்து உங்களுக்கு சொல்றோம், எங்க வாழ்க்கையில ஏசப்பா நன்மை செய்தார். அதே போல நீங்களும் இயேசுவை நோக்கி கூப்பிட்டீங்க அப்படின்னா நன்மை செய்வார் அப்படின்னு நாங்க ஊர் ஊரா தெரு தெருவா நாங்க சொல்லிக் கொண்டு வருகிறோம். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி இயேசுவை நோக்கி கூப்பிடலாம். யாரா இருந்தாலும் சரி இயேசுவை நோக்கி கூப்பிடலாம். யார் கூப்பிட்டாலும் சரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நன்மை செய்வார். அவர் இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்ல நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அதே இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் மாறாத தேவனாயிருக்கிறார். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக எப்படி நன்மை செய்தாரோ அதே போல இன்றைக்கும் அவரை தேடி அவரிடத்துல வருகிற யாவருக்கும் நன்மை செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகையினாலே நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்க, அவர் வருவார், சுகத்தை தருவார். ஏசப்பா கிட்ட வந்தா இந்த பூமியில ஆசீர்வாதமா வாழலாம். அது மாத்திரமல்ல, நம்ம பாவத்தை மன்னிச்சு சொர்க்கத்திற்கு கூட்டிட்டு போவார். நம்ம பாவத்தை மன்னித்து சொர்க்கத்துல போய் நித்திய ஜீவன்ல கொண்டு போய் நம்மள நித்திய நித்தியமாய் வாழ வைப்பார். பரலோக ஆசீர்வாதத்தை நமக்கு ஏசப்பா தருவார். ஏசப்பா கிட்ட வந்தா ரெட்டிப்பான ஆசீர்வாதம். பூமியிலையும் நல்லா வாழலாம், பரலோகத்திலையும் மரித்த பிற்பாடு கடவுளிடத்துல போய் சந்தோஷமாய் வாழலாம். இயேசு இல்லாம ஒருவரும் பரலோகத்திற்கு போக முடியாது. ஏனென்றால் பாவ மன்னிப்பை கொடுக்கிறவர் இயேசு மாத்திரம்தான். அவர் மாத்திரம்தான் பூமியில வந்து மனுஷனுடைய பாவத்துக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். அதனால அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க, பாவத்தை மன்னிச்சு உங்களுக்கு வாழ்வு தருவார். உங்களுக்காக நாங்க ஜெபிக்க போகிறோம், ஜெபித்து முடிக்க போகிறோம். ஆகையினால ஆங்காங்க இருக்கிறவங்க இருக்கிற இடத்துல கண்களை மூடி நீங்க இயேசுவை நோக்கி பார்ப்பீங்களா? இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு
கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார், நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார். நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார், நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
கடன் தொல்லை
கஷ்டங்கள் நீக்கிடுவார், கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார். கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவார், கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்திடுவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
எடுத்த
காரியத்தில் வெற்றி பெறுவேன், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன். எதிரியான சாத்தானை முறியடிப்பேன், எதிரியான சாத்தானை முறியடிப்பேன். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா.
அப்பா, அந்த ராத்திரி வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கும்படியா இந்த இடத்துல நாங்கள் வந்திருக்கிறோம் தகப்பனே. இந்த கிராமத்தின் மக்களுக்காக, இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் தகப்பனே அப்பா நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். உம்முடைய சத்தியத்தை கர்த்தாவே நாங்கள் விதைத்திருக்கிறோம் தகப்பனே. இந்த வார்த்தைகள் கர்த்தாவே அறுபதும் நூறுமாய் இந்த கிராமத்துல பலன் தரும்படியா என் தேவனாகிய கர்த்தர் நீங்க கிருபை செய்யுங்க. இந்த கிராமத்துல நீங்க வாங்க தகப்பனே. இந்த கிராமத்தின் மக்களை நீ சந்திப்பீராக தகப்பனே. ஒரு விசையாய் தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் உம்முடைய பாதபடியில வருகிறோம் தகப்பனே. இந்த நாள்ல இந்த கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஒருவேளை தகப்பனே அப்பா தூரத்திலிருந்து தகப்பனே இந்த செய்தியை நாங்க பக்கத்துல வந்து கேட்க முடியவில்லையே என்று சொல்லி தகப்பனை கலங்கி கொண்டிருக்கலாம் தகப்பனே. வியாதியின் படுக்கையில இருக்கலாம் தகப்பனே. அப்பா அந்த பிள்ளைகளுக்கு வியாதி நீங்க நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறேன் ஐயா. அந்த வியாதியின் படுக்கையை நீங்க மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா ஒரு விசையாய் தகப்பனே மனம் இறங்குவீராக. இந்த கிராமத்தின் மீது மனம் இறங்குவீராக தகப்பனே. அப்பா உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா ஒருவேளை தகப்பனே அப்பா வியாதியின் படுக்கையில இருக்கிற அந்த பிள்ளைகளை நீங்க சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா நடக்க முடியாமல் தகப்பனை தவிக்கிற பிள்ளைகளுக்காய் உம்முடைய சமூகத்துல வருகிறேன் ராஜா. அப்பா இன்னும் கூட குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்காய் உம்முடைய பாதபடியில வருகிறேன் அப்பா. அநேக சாட்சிகளை இந்த பிள்ளைகள் சொன்னாங்க தகப்பனே. அப்பா அந்த சாட்சிகளை குறித்து இந்த பிள்ளைகள் ஒரு விசையை சிந்திக்கும்படியாய் அப்பா மன கண்களை என் தேவனாகிய கர்த்தர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதான அற்புதம் நடக்காதா என்று சொல்லி தகப்பனே ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாம் தகப்பனே. அந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே ஏற்ற நேரத்துல தகப்பனே பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனியை என் தேவனாகிய கர்த்தர் நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா இத்தனை வருடங்கள் ஆயும் எனக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி தகப்பனே அப்பா கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தகப்பனே நீ ஒரு பெருத்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஐயா. அப்ப அந்த அவங்க சொன்ன அந்த சாட்சி ஆமென்றும் ஆமேன் என்றும் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு, விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு தகப்பனே அதி சீக்கிரத்தில் நீ கர்ப்பத்தின் கனியை கொடுக்க போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உமக்கு நன்றி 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 தகப்பனே. அப்ப அந்த வார்த்தைகள் பிள்ளைகளுக்கு தகப்பனே பிரயோஜனமுள்ள வார்த்தைகளா இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. இன்னும் பில்லி சூனிய கட்டில தகப்பனே இருக்கிற பிள்ளைகளை நாங்கள் நினைக்கிறோம் தகப்பனே. மந்திரத்துக்கு பின்னாடி போகாதபடிக்கு தகப்பனே என் தேவனாகிய கர்த்தர் இந்த பிள்ளைகளுடைய மனக்கண்களை திறந்தருள்வீராக தகப்பனே, திறந்தருள்வீராக தகப்பனே. இயேசுதான் உண்மையான தெய்வம் என்று ஏற்றுக்கொள்ளும்படியாய் தகப்பனே பிள்ளைகளுக்கு கர்த்தாவே நீங்க மனம் இறங்குவீராக. ஒரு விஷய பிள்ளைகளை சந்திப்பீராக தகப்பனே. உமக்கு நன்றி அப்ப. அந்த ஊர்ல, அந்த கிராமத்துல, அந்த தெருவுல நீங்க வந்திருக்கிறபடியா உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்ப. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க பெருத்த ஆசீர்வாதத்தை கொடுக்க போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.